வணக்கம், நான் doctor Jai Ganesh, chief medical consultant, Sri Maya Yoga and Nature Cure Centre. So நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் டி. அந்த விட்டமின் டினால வரக்கூடிய டெஃபிஷியன்சினால வரக்கூடிய என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது, அதை நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ விட்டமின் டின்னு சொல்கிறது வந்துட்டு ஒரு ஃபேட் சால்யூபிள் விட்டமின். ஸோ அது வந்துட்டு நம்ம உடம்புல நம்ம எடுத்த பிறகு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம பாடிக்கு தேவையான இதை மட்டும் எடுக்குது. ஸோ இந்த விட்டமின் டி வந்துட்டு நிறைய பேருக்கு இப்போ வந்து நார்மல் லெவலை விட லோவாக இருக்குது. ஸோ நார்மலாக ஒருத்தவங்களுக்கு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா six hundred to eight hundred international unit இருக்கணும். நான் இது இதை விட நார்மல் லெவல்ல இருந்து லோவாக போகும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம பாடியில் நிறைய சிம்டம்ஸ் வந்துட்டு கிரியேட் ஆகுது. இந்த விட்டமின் டி வந்து நம்மளோட எல்லா ஆக்டிவிட்டீஸ்லுமே அதோட ஃபங்க்ஷன்ஸ், அதோட கான்ட்ரிபியூஷன்ஸ் வந்து நிறையவே இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா நம்மளோட போன் ஹெல்த், நம்மளோட போனில் கால்சியம் அப்சார்ப்ஷன் பண்ணி அதை போனோட ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணுறது, ஸோ ஜாயிண்ட் ஹெல்த்து, ஸோ அது போக இம்யூனிட்டி பவரை பூஸ்ட் பண்ணுறதுலையும் விட்டமின் டியோட பங்கு ரொம்பவே இருக்குது. ஒரு ஆன்டிவைரல் ப்ராப்பர்ட்டி அந்த மாதிரி இது ஆக்ட் ஆகுது. ஸோ அது இல்லாமல் ஸ்கின்னோட ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுலையும் விட்டமின் டியோட ஃபங்க்ஷன் கான்ட்ரிபியூஷன் வந்து ரொம்ப இருக்குது. ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சொரியாசிஸ், எக்ஸிமா இந்த மாதிரி பேஷண்ட்டுக்குலாம் வந்துட்டு விட்டமின் டி டெஃபிஷியன்சி இருக்கும். ஸோ நம்ம அதை கொடுக்கும்போது வந்துட்டு விட்டமின் டி சப்ளிமெண்ட்டாக கொடுக்கும்போது வந்துட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ இந்த விட்டமின் டி நம்ம உடம்புல குறைஞ்ச பிறகு என்னென்ன சிம்டம்ஸ் நமக்கு காணிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம சொன்ன மாதிரி போன்ல உள்ள இதுக்கெல்லாம் அதோட ஃபங்க்ஷன்ஸ்ல கான்ட்ரிபியூஷன் இருக்கனால ஜாயின்ஸ் பெயின் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மசில் வீக்னஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரொம்ப டயர்ட்னஸ், ஒரு எப்பவுமே பாடி ஒரு பெயின்ல இருந்த மாதிரி இருக்கும். ஸோ செகண்ட் சிம்டம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரலாக ஒரு வீக்னஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ தூங்கி எழுந்தோன்னா காலையில் எழுந்தோன்னா ஒரு பிரிஸ்க் ஃபீலிங்கே இருக்காது, நம்ம திருப்பியும் கொஞ்ச நேரம் தூங்கலாம், ஒரு சோம்பல் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ மூணாவது வந்துட்டு டிப்ரெஷன் இருக்கும். ஸோ இந்த விட்டமின் டியோட ஃபங்க்ஷன் வந்துட்டு பிரெயின்லேயுமே நிறைய இருக்கு. ஸோ அதனால இந்த விட்டமின் டி குறையும் போது நம்மளோட மூட் ஸ்விங்ஸ், டிப்ரெஷன்ஸ் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளமும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்த சிம்டம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா hair fall. So vitamin D ரொம்ப குறவாக இருக்கிறவங்களுக்கு ஹேர் ஃபாலோட சிம்டம்ஸ் வந்து கூடுதலாக இருக்கும். ஸோ சப்போஸ் இப்போ அந்த பேஷண்ட்டுக்கு வந்துட்டு ஹேர் ஃபால் விட்டமின் டினால இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு ஒன் மந்த் நல்ல ஒரு விட்டமின் டி சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கும்போது ஹேர் ஃபாலில் வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வரும். ஸோ இன்னொரு சிம்டம்ஸ் நம்மளோட வூண்ட் ஹீலிங் வந்து ரொம்ப குறவாக இருக்குது. இப்போ ஏதாவது அடிபட்டிருக்கு, காயம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காயம் வந்து குணமாவதுக்கு வந்துட்டு ரொம்ப டிலே ஆகும். ஸோ அவங்களுக்கும் விட்டமின் டி நம்மள வந்து குறவாக இருக்கிறதுக்கு சான்சஸ் கூடுதலாக இருக்குது. இது இதோட ட்ரீட்மெண்ட் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளான மெத்தட் வந்து சன்லைட் எக்ஸ்போஷர். ஸோ நம்ம சூரிய வெளிச்சத்தில் நிற்கிறதன் மூலமாக வந்துட்டு விட்டமின் டி வந்து நமக்கு கூடும். ஸோ நம்ம எப்போ சூரிய வெளிச்சத்தில் நிற்கமோ சன்லைட் நம்ம மேலே பட்டோம்னா நம்ம ஸ்கின்னுக்கு அடியில் இருக்கிற அந்த விட்டமின் டி வந்து ஆக்டிவேட்டட் ஆகி லிவருக்கு போகும். லிவரில் தான் வந்து விட்டமின் டி வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். ஸோ அதுல இருந்து அதை கிட்னி போய் கிட்னில இருந்து ஆக்டிவேட்டட் ஃபார்மாக மாறும். அதை வந்து கால்சி ட்ரையால் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கால்சி ட்ரையால் தான் மற்ற ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே நம்ம உடம்புல பார்க்கக்கூடியது. ஸோ சன்லைட்ல நிற்கிறோம் அப்படின்னா பெஸ்ட் டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா காலையில ஒரு nine o'clock to ten o'clock அந்த மாதிரி டைம்ல நிற்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த சன்லைட்ல நிற்கும் போது நம்ம நிறைய விஷயங்கள் கவனிக்கணும். ஒன்று, சன்லைட்ல நிற்க முன்னாடி நம்ம வந்து நல்ல தண்ணி குடிச்சிருக்கணும். தண்ணி குடிச்சிட்டு சன்லைட்ல எக்ஸ்போசர் ஆகணும். இன்னொன்று என்னன்னா நம்ம சன்ஸ்கிரீன் சன்ஸ்கிரீன் க்ரீம்ஸ் எதுவுமே அப்ளை பண்ணாமல் டைரக்டான எக்ஸ்போசர்ல இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்துட்டு அதோட எஃபெக்ட் வந்து நல்லா இருக்கும். ஸோ இந்த ரெண்டுத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு சன்லைட்ல இருக்கும்போது நமக்கு இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு சஃபிஷியன்சி ரேஞ்சில் இருக்கு அப்படின்னா இது வந்து போதுமானது. ஸோ செகண்ட் ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா சப்ளிமெண்ட். இப்போ அளவு வந்து ரொம்ப குறவா இருக்குது. நார்மல் வந்து six hundred to eight hundred international unit இருக்கணும். நம்ம செக் பண்ணும்போது நம்மளோட விட்டமின் டி அளவு ரொம்ப அளவுக்கு குறவா இருக்கு அப்படின்னா நம்ம வந்துட்டு சப்ளிமெண்ட்ஸ் எடுக்க வேண்டிய சான்சஸ் இருக்கும். ஸோ ஒரு டுவெண்ட்டி இல்லை ஃபிஃப்டீனுக்கும் கீழே இருக்கு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ஒரு கூடுதலான சப்ளிமெண்ட் வந்து டோசேஜ் எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் இதை எடுக்க முன்னாடி நம்ம வந்துட்டு கரெக்டான பிளட் டெஸ்ட் எடுத்து ஒரு பிசிஷியனோட அட்வைஸோட இதை எடுக்கணும். ஸோ இந்த சப்ளிமெண்ட் டோசேஜ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணது வந்துட்டு அவங்களோட ஹெல்த் கண்டிஷன், அவங்களோட விட்டமின் டியோட லெவல் இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ அது கூடவே இந்த விட்டமின் டி சப்ளிமெண்ட் எடுக்கும்போது அதோட அப்சார்ப்ஷனை ரொம்ப கூட்டதுக்கு வேண்டி நம்ம கூட சில சப்ளிமெண்ட்ஸும் எடுக்கலாம். இப்போ vitamin A, magnesium, vitamin K two இதெல்லாம் வந்து இந்த விட்டமின் டியோட ஃபங்க்ஷனை கூட்டும். விட்டமின் டி மேல இருந்து கால்சியம் அப்சார்ப்ஷன் பண்ணி அது போனோட இதில் வந்து டெபாசிட் பண்ண அந்த ஃபங்க்ஷன்ஸுமே வந்துட்டு இது எல்லாமே வந்துட்டு பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ சப்ளிமெண்ட்ஸ் எல்லாமே சேர்த்து எடுக்கணும். பட் ஃபிசிஷியன் அட்வைஸோடு கரெக்டான டோசேஜில் எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ விட்டமின் டி குறையும் போது நம்ம இந்த மாதிரி ஒரு ப்ரோட்டோகால், ஒரு diet with sunlight exposure, supplement. So டயட்ல பார்த்தீங்கன்னா விட்டமின் டி கூடின சோர்ஸ் வெஜிடேரியன் வந்து மஷ்ரூம் எடுக்கலாம். அப்புறம் நான்வெஜ்ல வந்து ஃபிஷ்ஷு, நாட்டுக்கோழி முட்டை, மீன் மீன் சில வெரைட்டி மீன்லேயுமே விட்டமின் டி இருக்குது. ஸோ இதோட டயட்டோடு அந்த டயட்டில் நம்ம எடுக்கும்போது அப்சார்ப்ஷன் ரேட் வந்து ரொம்ப குறவாக இருக்க சான்சஸ் இருக்குது. நார்மல் ஹெல்த்தியாக இருக்கிறவங்களுக்கு ஓகே, பட் விட்டமின் டி வந்து ரொம்ப குறவாக இருக்குது அப்படிங்கிற போது நம்ம டயட்டில் எடுத்துட்டு கூட சப்ளிமெண்ட் எடுத்துட்டு ப்ராப்பரான சன்லைட் எக்ஸ்போசர் இருக்கும்போது இந்த மாதிரி விட்டமின் டி டெஃபிஷியன்சில இருந்து நம்ம ரிவர்ஸ் ஆகி நார்மலுக்கு வரலாம். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.